ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சூப்பராக ஹெல்த்தியான ஒரு சூப்பு தான் செய்ய போகிறோம். அது வந்து 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, நான் ரொம்ப CALCIUM குறைபாடு கம்மியாக இருக்குங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை வாரத்தில் 2லேருந்து 3 நாள் வரைக்குமே எடுத்துக்கலாம். பசங்களுக்குமே நல்லா சூப்பராக வந்து இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. பசங்களுக்கு இம்யூனிட்டி பவர், கண்ணுக்கு எல்லாத்துக்குமே அவ்வளோ ஒரு நல்லதுங்க. வாங்க இப்போ எப்படி சூப் செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இன்றைக்கி நம்ம நல்லா ஒரு ஹெல்த்தான ஒரு முருங்கைக்கீரை வச்சு தான் சூப்பு செய்ய போகிறோம். இதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா நம்ம கையில் எடுத்தோம்னா இப்படி நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு வர அளவுக்கு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ பேருக்கு நீங்கள் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கீரை எடுத்துக்கலாம். ஒரு 4லேருந்து 5 பேருக்கு செய்கிறீங்கன்னா நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கீரை எடுத்துக்கினா போதுங்க. அதுக்கு ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஜீரகம், ஒரு குட்டியாக சின்னதாக தாங்க தக்காளி எடுத்துருக்கேன். தக்காளி வந்து உங்கள் நம்ம விருப்பம் தான், சேர்த்தாலும் சேர்க்கலாம், இல்லைனா வேணாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் தான் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, சூப்புக்கு நல்லாயிருக்கும். இல்லை நான் அதனால் வந்து இந்த சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணிக்கிறேன். இது ரெண்டுமே நான் நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. ஒரு துண்டு இஞ்சி, 5லேருந்து ஒரு 6 பூண்டு பல் எடுத்துருக்கேன். இந்த பாத்திரம் வேணால் எடுத்துக்கலாங்க. நான் வந்து இது கொஞ்சம் சின்னதாக இருக்குன்றதுனால இதை எடுத்துருக்கேன். கொஞ்சம் கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம க்ளீன் பண்ண முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் அப்படியே ரஃப்பாக தாங்க கட் பண்ணியிருக்கிறேன். வேக வைக்க தான் போகிறோம், அதனால் ரஃப்பாக கட் பண்ணிட்டேன். தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கிறேன். ஒரு ஜீரகம் எடுத்து வச்சிருந்தேன் இல்லையா, ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு அதையும் சேர்த்துக்கிறேன். மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, பூண்டு பல் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது நல்லாவே ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் கொதிச்சிடுது. இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது அப்படியே ஆறட்டும். இந்த தண்ணி மட்டும் நல்லா வடிகட்டில் வடிகட்டி எடுத்துட்டு இந்த கீரை நல்லா அப்படியே ஆறட்டுங்க. இது நல்லாவே ஆறிடுத்து. இதை நல்லா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இது வந்து இந்த அளவு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கினேன். இதை வந்து நம்ம வடிகட்டி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த கீரை வேக வச்ச தண்ணியை அதையே ஊற்றி மறுபடியுமே அதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கிறேன். இப்போ இதை நல்லா ஒரு வடிகட்டியில் வடிகட்டி எடுத்துக்கலாம்.
இந்த அளவுக்கு நல்லா பாருங்கள், இந்த நல்லா வடிகட்டியாச்சு. இப்போ இதில் எதுவுமே இல்லை, வெறும் சக்கை தான் இது. நம்ம நல்லா வேக வச்சு தான் வந்து அந்த சாறு எல்லாமே வேக வைக்கல இறங்கிட்டு இருக்கோம். அதனால் இதை நல்லா வடிகட்டி எடுத்துட்டு இப்போ வந்து நல்லா சூப்பராக வந்து ஒரு சூப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து இந்த பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். திக்காக, ரொம்ப திக்காக இல்லாமல் ரொம்ப சூப்பாக தான் இருக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா சூப்பராக வந்து முருங்கைக்கீரை சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு கொதி கொதிக்க வச்சுக்கலாம்.
நல்லாவே வந்து முருங்கைக்கீரை சூப் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சூப்பராக முருங்கைக்கீரை வாசனையோட நல்லா கம கமன்னு சூப்பராக இருக்குது வாசனை. இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுமே போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப நேரம் கொதிக்க விட வேணாங்க. நம்ம ஃபஸ்ட்லேயே வந்து இதை நல்லா கொதிக்க வேக வச்சு கொதிக்க வச்சு தான் எடுத்து வடிகட்டணும், அரைச்சி வடிகட்டணும். அதனால் ஒரு கொதி வந்தாலே போதும். நல்லா சூப்பராக வந்து கம கமன்னு வாசனையாக இருக்குது. முருங்கைக்கீரை வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ காரத்துக்கு இன்னும் கொஞ்சம் பெப்பர் சேர்த்துக்கிறேன்.
நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். வாவ், நல்லா சூப்பராக இருக்குங்க டேஸ்ட். அப்படியே அந்த முருங்கைக்கீரை வாசனையோட சூப் அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.